Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ரோமர் அதிகாரம் 13. கேள்வி 1. மனுஷன் யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? பதில்: மேலான அதிகாரமுள்ளவர்களுக்கு. கேள்வி 2. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் எதற்கு எதிர்த்து நிற்கிறான்? பதில்: தேவனுடைய நியமம். கேள்வி 3. அதிகாரிகள் எதற்கு பயங்கரமாயிருக்கிறார்கள்? பதில்: துர்க்கிரியைகளுக்கு. கேள்வி 4. அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க என்ன செய்ய வேண்டும்? பதில்: நன்மை செய். கேள்வி 5. நன்மை செய்வதினால் என்ன உண்டாகும்? பதில்: புகழ்ச்சி. கேள்வி 6. எதற்கு பயந்திருக்க வேண்டும்? பதில்: தீமை செய்தல். கேள்வி 7. அதிகாரங்கள் யாரால் நியமிக்கப்பட்டுள்ளது? பதில்: தேவன். கேள்வி 8. அதிகாரிகள் எதற்கு பயங்கரமானவர்களாக இருக்கக்கூடாது? பதில்: நற்கிரியைகளுக்கு. கேள்வி 9. அதிகாரி தேவ ஊழியக்காரனாய் இருக்க காரணம் என்ன? உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு. கேள்வி 10. நீதியை செலுத்துகிற ஊழியக்காரர்கள் எப்படி இருப்பார்கள்? தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணுவார்கள். கேள்வி 11. கடன்பட்டவர்களாக எதிலே இருக்க வேண்டும்? பதில்: அன்பு கூறுகிறதிலே. கேள்வி 12. நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவன் யார்? பதில்: பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன். கேள்வி 13. நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல் எது? பதில்: அன்பு. கேள்வி 14. எது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது?
பதில்: அன்பு. கேள்வி 15. எந்த கிரியைகளை தள்ளிவிட்டு எதின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள வேண்டும்? பதில்: அந்தகாரத்தின் ஒளியின். கேள்வி 16. விசுவாசிகளுக்கு ரட்சிப்பு எப்படி இருக்கிறது? பதில்: சமீபமாயிருக்கிறது. கேள்வி 17. எதற்கு நம் உடலை பேணக்கூடாது? பதில்: துர் இச்சைகளுக்கு.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with Tiny Shine Drops. Please like, subscribe and share God's word.